அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி வந்து ஒரு லஞ்ச் ரெசிபி தாங்க செய்ய போகிறேன். குயிக்காக இது ஒரு லஞ்ச் பாக்ஸ் கூட நீங்கள் செஞ்சு கொடுத்து அனுப்பிச்சிடலாம். மீதமாக இருந்தால் நம்மளும் லஞ்சுக்கு சாப்பிட்றலாங்க. குயிக்காகவும் செஞ்சிடலாம், அதே சமயம் செம்ம சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு பேன் வந்து ஸ்டவ்வில் வச்சுருக்கேங்க. இதில் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து நெய் சேர்த்துக்கலாம். அதிலே ஒரு 50 கிராம் அளவுக்கு நான் வந்து ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்க போகிறேன். ரெண்டும் நல்லா ஹீட் ஆனதும் நம்ம இப்போ ஸ்பைசஸ் சேர்த்துக்க போகிறோங்க. ஒரு 3 கிராம்பு சேர்த்துருக்கேன், ஒரு 2 ஏலக்காய், ஒரு பட்டை நம்ம வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதும் ஒரு கப்பு ஃபுல்லாக நான் வந்து வெங்காயம் நைஸாக அரிஞ்சு சேர்த்துக்கிறேன். இந்த வெங்காயம் வந்து எப்படியும் ஒரு 4-5 வெங்காயம் இருக்குங்க, ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம். இந்த வெங்காயத்தை ஓரளவு கொஞ்சம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் நம்ம வந்து வதக்கிக்கலாம். பாருங்கள், ரொம்ப நீங்கள் வந்து வதக்க தேவையில்லை. இந்த அளவுக்கு வதங்கணும். இப்போ சேர்க்க வேண்டியது தக்காளி வந்து ஒரு 3 தக்காளி, ஒரு 3 பச்சை மிளகாய் நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் நம்ம வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா இந்த வந்து வெங்காயம் தக்காளி நமக்கு வந்து கொஞ்சம் நல்லா மிக்ஸ் ஆகி வரட்டும். நல்லா வதங்கினதும் ஒரு 2.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேங்க. நான் வந்து ஒரு ஹாஃப் கேஜி அளவுக்கு செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு 2.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துடலாம். இதோட ராசுமால் போகிற வரைக்கும் நமக்கு வந்து நல்லா வதக்கி எடுத்துடலாம். இது ஒரு பச்சை வாசனை நமக்கு நல்லாவே போகணுங்க. குயிக்காகவும் செஞ்சிடலாம். நம்ம வெஜிடபிள்ஸ் மட்டும் கட் பண்ணி வச்சாலே போதுங்க. நம்ம வந்து காளானோட சேர்த்து நான் வந்து வெஜிடபிள்ஸ் சேர்த்து செய்ய போகிறேன். டேஸ்ட் வந்து நமக்கு நிறையவே இருக்கும். இப்போ வந்து அதில் ஒரு ஸ்பூன் நான் வந்து தனி மிளகாத்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் எல்லாத்தையும் நல்லா அந்த மசாலா எல்லாம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாம். குயிக்காக நீங்கள் காலையில் எந்திரிச்சு வந்து ஒரு ஆஃபீஸ் போகணுமா இல்லை ஸ்கூலுக்கு லஞ்சுக்கு பிள்ளைங்களுக்கு கட்டணுன்ற போது நீங்கள் உடனே செஞ்சு கொடுத்து அனுப்பிச்சிடலாங்க. ஒரு அரை கப்பு பச்சை பட்டாணி நான் வந்து வேக வச்சு எடுத்து வச்சிருந்தது சேர்த்துட்டு ஒரு 1/4 கப்பு பீன்ஸு, 1/4 கப்பு கேரட் போட்டிருக்கேன். நான் ஒரு பாக்கெட் ஃபுல்லாக காளான் வந்து நறுக்கி போட்டிருக்கேங்க. நம்ம இந்த காளானோட வெஜிடபிள்ஸும் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட் வந்து நமக்கு நல்ல அருமையாகவே இருக்குங்க. ஒரு அரை லெமன் அதோட புழிஞ்சு ஊற்றிடலாம். இப்போ அதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இருக்கும் பசும்பால் தயிர் நான் வந்து சேர்த்து எல்லாத்தையும் நல்லா அடிப்பிடிக்காத நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது வந்து ஒரு 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் வந்து மெஷர்மெண்ட் எல்லாமே கரெக்டாக சொல்லிட்டு இருக்கேங்க. கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. அவ்வளோதான், மிக்ஸ் பண்ணி விட்டு இப்போ 1க்கு 1.5 அளவில் நான் வந்து தண்ணி ஊற்றிருக்கேன். ஒரு கப்பு நீங்கள் ரைஸ் எடுத்திங்கன்னா ஒரு 1.5 கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. தேவையான அளவு உப்பு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நான் வந்து மூடி வச்சிடுறேங்க. நல்லா கொதிச்சதும் நான் வந்து ரைஸ் வந்து பாசுமதி ரைஸ் வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அரிசி எப்பயுமே ஊற வச்சுட்டு செய்யும்போது உங்களுக்கு நல்லா சாஃப்டாக கிடைக்கும். பாருங்கள், நான் வந்து ஒரு ஹாஃப் கேஜி ரைஸில் தான் செஞ்சிட்ருக்கேங்க. எல்லாத்தையும் நல்லா போட்டு ஒரு மிக்ஸ் கொடுத்துடலாம். மிக்ஸ் கொடுத்து நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்கட்டும். நம்ம அதுக்கப்புறம் தம்மில் ஃபைனலாக போட்டுடலாங்க. நான் மூடி வச்சுட்டேன். இப்போ வந்து திறந்து பார்க்கலாம். கொஞ்சம் எல்லாமே அந்த தண்ணியெல்லாம் அப்சர்வ் பண்ணி நல்லா வெந்து வந்திருக்கும் பாருங்கள்.
இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்கும். நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்து இப்போ ஒரு தோசைக்கல்லோ இல்லாட்டி நீங்கள் அப்படியே கூட ஒரு லோ ஃப்ளேமில் வச்சு அப்படியே தம்மில் விட்டுருங்களேன். ஒரு 10 நிமிஷம் நீங்கள் தம்மில் விட்டால் போதும், சூப்பரான நமக்கு வந்து சாப்பாடு ரெடி ஆகிடுங்க. காலையில் ஒரு லஞ்ச் பாக்ஸ்க்கோ இல்லாட்டி நமக்கே லஞ்சுக்கு வேணும்னாலும் ஒரு ஒன் பாட் ரைஸ் மாதிரி நீங்கள் இதை ரெடி பண்ணிக்கோங்க. அவ்வளோ சூப்பரான டேஸ்ட்டில் இருந்துச்சுங்க. நம்ம அந்த வெஜிடபிள்ஸோடு அந்த காளானோடு சேர்த்து சாப்பிடும்போதெல்லாம். இதுக்கு வந்து நான் வேறு எதுவுமே சைடிஷ் வெங்காய ரைத்தா மட்டும் தான் செஞ்சு வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க. பாருங்கள், நல்லா வெந்து நமக்கு வந்து உதிரி உதிரியாக வந்திருக்கும் சாதம். கொஞ்சம் கூட உங்களுக்கு சாதம் அதே சமயம் உடையாதுங்க. பிள்ளைங்க எல்லாம் செஞ்ச உடனே சூடாக அவ்வளோ எல்லாத்தையும் காலி பண்ணிட்டாங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக இதை மாதிரி ஒரு நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். சூடாக எடுத்து அப்படியே சர்வ் பண்ண போகிறேங்க நான். பாருங்கள், பார்க்கும்போது சாப்பிட்ணும் போல் இருக்குது பார்த்தீங்களா. ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு குழம்பு வைக்கிறதுக்கு நமக்கு எதுவுமே இல்லை, அப்படி போர் அடிக்குது அப்படின்ற போது நீங்கள் இந்த மாதிரி ஒரு 2-3 வெஜிடபிள்ஸ் இருந்தாலே போதும், நீங்கள் ரெடி பண்ணிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நாளைக்கு பார்க்கலாம். Okay, thank you, bye.